துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேறவுள்ள ராணுவம், ஆளும் தரப்பு தெரிவிப்பு. இஷாரா செவ்வந்தியின் பின்னணியில் தொடரும் மர்மம், மீண்டும் சிக்கிய ஆபத்தான பொருள். யாழைச் சேர்ந்த JK பாய் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள், சர்வதேச ரீதியாக வலைப்பின்னல். கொழும்பில் அவசர சந்திப்பில் எதிர்க்கட்சி எம்பிக்கள். நெடுந்தீவில் தொல்பொருள் சின்னம் சேதம், தவிசாளர் உள்ளிட்ட 6 பேர் கைதாகி பிணையில் விடுவிப்பு. வாகன இறக்குமதி தடைப்படும் சாத்தியம், மத்திய வங்கி ஆளுநர் விளக்கம். வடகிழக்கில் ஆளுநர் அதிகாரங்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன். மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு வனவள திணைக்களத்தின் குறிப்பிட்ட ஒரு அதிகாரியை அனுப்ப வேண்டாம், மன்னார் மாவட்ட அரசு அதிபர் கடிதம் மூலம் அறிவுறுத்தல். தேசிய ரீதியில் சாதனை படைத்து தங்கம் வென்ற பேசாலை பச்சிமா மத்திய மகாவித்தியாலய மாணவி கௌரவிப்பு. வித்யா படுகொலை குற்றவாளி சுவிஸ்குமாரின் மேல் முறையீடு, நீதிமன்றம் வழங்கவுள்ள தீர்ப்பு. பயங்கரவாத நிதியளிப்பு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட 11 தமிழர்கள். ராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலும் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கு அமைவாக மிக விரைவாக ராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலும் இல்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதை நான் சொல்லவில்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்த விடயமே. மாவீரர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை 100க்கு 100 அந்த மக்களுக்கு உள்ளது. தற்போதைய அரசாங்கமானது தமிழ் மக்களின் பல காணிகளை விடுவித்து வரும் நிலையில் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தினரையும் முற்றுமுழுதாக அந்த பகுதியில் இருந்து விடுவித்து மக்களை அவர்களின் உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான முழு உரிமையையும் வழங்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்பு செயலாளருக்கு காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதற்கு அமைவாக மிக விரைவாக ராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலும் இல்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தெளிவாக இருக்கின்றது. அதாவது அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான 100க்கு 200% உரிமை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்கின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலல் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை, தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மேலும் 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பி செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் விசாரணையின் போது மேலும் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய மன்னார் வெள்ளங்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கணேபுள்ள சஞ்சீவவின் கொலை சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் இருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்று பின்னர் நேபாளத்துக்கு சென்று தலைமறைவாகி இருந்த போது கைது செய்யப்பட்டார். இவர் இலங்கையிலிருந்து தப்பிக்க சுமார் 6.5 மில்லியன் செலவிட்டதாகவும் இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்ததாகவும் தகவல்கள் உள்ளன. இஷாரா செவ்வந்தி தப்பி சென்றமை தொடர்பாக இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர்களில் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவரும் உள்ளடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய விடுதலை புலிகள் பயன்படுத்திய 2 மைக்ரோ பிஸ்டல்கள் முன்னதாகவே கண்டுபிடிக்கப்பட்டன. இன்று 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நெடுந்தீவில் தொல்பொருள் சின்னத்துக்கு சேதம் ஏற்படுத்தினர் என்ற குற்றச்சாட்டில் நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். நெடுந்தீவு வெடியரசன் கோட்டை அமைந்துள்ள பகுதியில் வீதி அமைப்பு பணி முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் உள்ள தொல்பொருள் சின்னம் சேதப்படுத்தப்பட்டதாக தெரிவித்து தொல்லியல் திணைக்களத்தால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த பணியில் ஈடுபட்ட 2 பேர் நெடுந்தீவு போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டு இன்று ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவு பிரதேச சபை தவிசாளர், பிரதேச சபை தொழில்நுட்ப உத்தியோகத்தர், ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட 4 பேர் யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு இன்று கைது செய்யப்பட்டனர். கைதான குறித்த 4 பேரும் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் தலா 1 லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. நெடுந்தீவு வெடியரசன் கோட்டை தமிழ் மன்னனின் வரலாற்றுடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படும் சில வருடங்களுக்கு முன்பு குறித்த பகுதி பௌத்த வரலாற்றுடன் தொடர்புடைய பகுதி என கடற்படையினரால் பதாகை போடப்பட்டு சர்ச்சை எழுந்த நிலையில் அந்த பதாகை நீக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்கள் தொடர்ச்சியாக இறக்குமதி செய்யப்படுமாயின் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு தாக்கம் ஏற்படக்கூடும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த மத்திய வங்கி ஆளுநர், இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய முடியாத நிலை ஏற்படலாம். வாகன இறக்குமதியாளர்கள் தொடர்ச்சியாக வாகனங்கள் இறக்குமதி செய்ய தீர்மானிக்கலாம். அதனால் இலங்கை ரூபாவின் பெறுமதிக்கு பெரும் தாக்கம் ஏற்படுவதோடு அரசாங்கத்தின் நடைமுறை கணக்கில் பாரிய பற்றாக்குறையும் உருவாக்கப்படும். பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்து சுயமாக மீட்சி பெறும் இலங்கை போன்ற நாட்டுக்கு இவ்வாறான நிலைமை ஆபத்தானதாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதியால் டொலர் பெருமளவு வெளியேற்றப்படுகின்றன. இலங்கையில் வெளியேற்றப்படும் டொலரை விட உள்வரும் டொலர் பாரிய வேறுபாடாகும். டொலர் சேர்வது குறைவாகும். அதனால் டொலரில் ஏற்படும் பற்றாக்குறையை நிவர்த்திக்க கடன் வாங்க வேண்டும். அதனால் இன்றைய சூழலில் கடன் பெற்றுக் கொள்ளவும் முடியாது. இவ்வாறான காரணங்களால் ரூபாவின் பெறுமதிக்கும் பெரும் தாக்கம் செய்யலாம். வாகன குத்தகையில் கடந்த 3 மாதங்களில் பாரிய மாற்றங்கள் செய்யப்பட்டன. வாகன இறக்குமதிகள் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்பட்டால் மேலும் குத்தகையில் மாற்றங்கள் செய்யக்கூடும் என்றார். ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் அரசின் இறுதி முடிவு என்பன தொடர்பாகவே நாளைய தினத்திற்கு முன் கல்வி தொழிற்சங்கங்களுக்கு தகவல் வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசின் தீர்மானத்துக்கு சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் டிசம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் பணி புறக்கணிப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கல்வி தொழிற்சங்க மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை நேர நீடிப்பு குறித்து ஆசிரியர்களுடன் ஆலோசனை நடைபெற்றதாக கல்வி அமைச்சர் கூறினாலும் எந்த ஆசிரியரும் அத்தகைய கலந்துரையாடல்களில் பங்கேற்கவில்லை என்று ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். புதிய கல்வி சீர்திருத்தங்களில் 2 இடைவேளை நேரங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தொழிற்சங்கங்களின் எதிர்ப்புக்கு பிறகு அதில் ஒன்றை நீக்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் நேர நீடிப்பு தொடர்பாக அரசு எவ்வாறு முடிவு செய்துள்ளது என்பது இதுவரை தெளிவாக இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சைக்கு தடை ஏற்படுத்தாத வகையில் செயல்பட முடிவு செய்துள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் ஆளுநர் அதிகாரங்களை நிறுத்தி மாகாண சபை ஆட்சியை நடாத்துவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஏற்கனவே கடந்த காலத்தில் 2002ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு விதமான வடிவங்களும் இல்லாமல் தான் இருந்து வந்தது. இந்த இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய திரு சுமந்திரனோ அல்லது வேறு யாருமோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் அரசியலுக்குள் இருக்கவில்லை. 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் அவர்கள் அரசியலுக்குள் வந்தார்கள். ஆகவே அவர்கள் ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகள், அது டெலோவாக இருக்கலாம், புளொட்டாக இருக்கலாம், EPLவாக இருக்கலாம், ஜனநாயக போராளிகளாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம், எல்லோரும் தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், அதற்காக களங்கண்டவர்கள், அதற்காக தமது இன்னுயிரை ஈந்தவர்கள். அந்த வகையில் நிச்சயமாக அவர்களுக்கு என்று சொன்ன வரலாறுகளும் இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுடன் ஒற்றுமையாக செயற்பட்டு முன்னேற வேண்டும். ஆகவே நாங்கள் முதன்மை கட்சியாக என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லா விடயத்திலும் இப்படியான விடயங்களையும் கருத்தில் எடுத்து செய்வதிலும் அவர்கள் முதன்மையான பாத்திரத்தை வகிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் கூட்டாக பயணிப்பதற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அதை நாங்கள் மிக மிக வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயம் ஏற்கனவே நான் கூறியது போன்று எமது நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படலாம் என்று கூறுவது என்ன நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் என்பது இதுவரை எங்களுக்கு தெரியாது. அது சம்பந்தமான பேச்சுக்கள் இடம்பெறவில்லை. ஆகவே நாங்கள் நம்புகின்றோம் அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் ஒரு முழுமையான பேச்சுவார்த்தை எல்லா தரப்புடனும் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம். எல்லோரும் ஒன்றிணைந்து பயணிப்பது என்பது நிச்சயமாக காலத்தினுடைய தேவை என்பது மாத்திரமல்ல, வருகின்ற காலத்தில் மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா, இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய இருக்கிறது, மிக இறுதியாக மாகாண சபைகள் அமைச்சர் அவருடைய கூற்றின்படி பார்க்கின்ற பொழுது கூட அடுத்த வருடம் கூட இந்த தேர்தல் நடக்குமா என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் எல்லைகள் வகுக்கப்பட்டதன் பின்பு டீலிமிட்டேஷன் கமிஷன் நியமிக்கப்பட்டு எல்லைகள் என்பது வரையறை செய்யப்பட்டதுக்கு பிற்பாடுதான் தேர்தல் வைப்போம் என்ற ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அவ்வாறு அவ்வாறு தான் அவர்கள் செயற்படுவார்களாக இருந்தால் அடுத்த வருஷமும் தேர்தல் நடக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எம்மை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்குக்கான தேர்தல் என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் ஆட்சிகள் என்பது மாற்றப்பட வேண்டும். அரசாங்கம் தான் விரும்பியவாறு இந்த பிரதேசங்களில் செயற்படுவது என்பது நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த மாகாண ஆட்சி முறை என்பது உடனடியாக செயற்பாட்டுக்கு வர வேண்டும், தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கை. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களினுடைய நன்மை கருதி தமிழ் மக்களினுடைய முழுமையான விடுதலையை, முழுமையான உரிமைகளை பெற்றுக்கொள்வதை நோக்கமாக கொண்டு நாங்கள் செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய கோரிக்கைகளை வரவேற்கின்ற அதே சமயம் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் சரியான வடிவங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் முன்னேறுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
பாடசாலைகளுக்கு இடையிலான 38வது தேசிய மட்ட போட்டியில் பங்கு பெற்றி தேசிய ரீதியில் சாதனை படைத்து மன்னார் பேசாலை பச்சிமா மத்திய மகாவித்தியாலய மாணவியை கௌரவிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவின் பேசாலை மன்னார் பச்சிமா மத்திய மகாவித்தியாலய மாணவி வில்சன் வில்சியா டயகம ராஜபக்ஷ விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான 38வது தேசிய மட்ட போட்டியில் கலந்து கொண்டு சாதனை படைத்துள்ளார். 14 வயதிற்குட்பட்ட உயரம் பாய்தல் போட்டியில் தேசிய மட்டத்தில் புதிய சாதனையாக 1.56 மீட்டர் பாய்ந்து தனது புதிய சாதனையை நிலைநாட்டி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு உயரம் பாய்தலில் தேசிய மட்ட சாதனையாக 1.55 மீட்டர் உயரத்தை வத்தளை சர்வதேச பாடசாலை ஒன்றின் மாணவி நிலைநாட்டியிருந்தார். குறித்த சாதனையை முறியடித்து மன்னார் பேசாலையைச் சேர்ந்த மன்னார் பச்சிமா மத்திய மகாவித்தியாலயத்தில் கல்வி பயிலும் வில்சன் வில்சியா என்ற மாணவி புதிய சாதனையை நிலைநாட்டியுள்ளார். தேசிய சாதனை படைத்த மாணவியை கௌரவிக்கும் நோக்கில் இன்று குறித்த பாடசாலை சமூகம் மற்றும் கிராம மக்கள் மாணவியை மன்னார் நுழைவு பாலத்தில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் வாகன பவனியாக பேசாலை வரை வரவேற்று பேசாலை பிரதான சந்தியில் இருந்து பேண்ட் வாத்தியம் மற்றும் நாட்டுப்புற நடன நிகழ்வுடன் வரவேற்று பாடசாலை அரங்கில் கௌரவிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. குறித்த பாடசாலையின் அதிபர் மெரின் சோசை நெல்சன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பாடசாலை பிரதி அதிபர் உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பேசாலை கிராம மக்கள், பேசாலை புனித வெற்றி நாயகி அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள் கூட்டாக இணைந்து சாதனை மாணவியையும் அவரது பெற்றோரையும் கௌரவித்து பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்து அன்பளிப்புகள் வழங்கி கௌரவிப்பு செய்திருந்தனர்.
மாகாண சபைகளை ஆளுநர்களின் ஆளுகையின் கீழ் கொண்டு செல்வது சட்டவிரோதமானது என முன்னாள் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் வருடாந்த ஆராய்ச்சி மாநாடு மற்றும் ஐந்தாண்டு திட்டம் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் தலைவரிடம் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் வினவிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்போது தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், மக்கள் பிரதிநிதித்துவ நிறுவனம் ஒன்றை நடத்தி செல்வதற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்க வேண்டும் என மாகாண சபை தேர்தல் தொடர்பான வழக்கு தீர்ப்பின் போது உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் முறைமை தேவையில்லை என்றால் அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வந்து 13ஆம் திருத்த சட்டத்தை இல்லாதொழிக்க வேண்டும். எந்த அரசாங்கம் என்றாலும் தேர்தலை தள்ளி போடுவது ஜனநாயகத்திற்கு விரோதமானதாகும். தேர்தல் செலவுக்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாது. பழைய விகிதாசார முறையில் அல்லது இரண்டும் கலந்த முறையில் நடத்த வேண்டும். பழைய முறையில் தேர்தலை நடத்துவதென்றால் அடுத்த வருடம் ஆரம்பத்தில் நடத்தலாம். இரண்டும் கலந்த முறைமை என்றால் காலம் எடுக்கும். எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு ஆட்சி அதிகாரம் உள்ள உள்ளூராட்சி சபையில் கூட மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு பிரேரணை ஒன்றையாவது கொண்டு வருவதில்லை. அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன் பழைய முறைமையில் தேர்தலை நடத்தியிருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமை பெரும் சிக்கல்களை தோற்றுவித்துள்ளது என்றார். 2015ஆம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை இன்று நிறைவடைந்தது. தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்காக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் விசாரணை முடிவடைந்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்துள்ளது. இந்த மனுவின் விசாரணையின் தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான 5 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் இடம்பெற்றது. பயங்கரவாதத்திற்கு நிதியளித்தல் மற்றும் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக பெயரிடப்பட்டு பட்டியலிடப்பட்ட 11 தமிழ் பிரஜைகளின் பெயர்கள் பாதுகாப்பு செயலாளரால் வெளியிடப்பட்ட அசாதாரண வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் நீக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தரவுகளின்படி பட்டியலிடப்பட்ட தனிநபர்கள் தொடர்பாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா இந்த அறிவிப்பை வெளியிடுகையில் இந்த நபர்கள் இனி பட்டியலில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று கூறினார். பின்வரும் நபர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டனர். கந்தலிங்கம் பிரேமராஜி, பாலசுப்ரமணியன் ஸ்ரீ கஸ்கொடராஜா, கோமலீஸ் பிரபாகரன், இளையதம்பி திரேசுகுமரன், கந்தையா குஞ்சிதபாதம், காசிநாதன் கணேசலிங்கம், உதய தென்கின்ற கிருஷ்ணா குட்டி சுகுமாரன், குருகுலசிங்கம், தேவராசா சுபமாலை, ஜாய் ஜினாஸ், துரைராசா பிரியதர்ஷினி, வேலுப்பிள்ளை சிவனடியார் ஆகியோரின் பெயர்கள் வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த இந்த நபர்களில் பெரும்பாலானோர் தற்போது வெளிநாட்டில் வசிக்கின்றனர். இதன்படி குறித்த ஆவணத்தில் இலங்கையில் கொழும்பு, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அவர்களின் குடியிருப்பு முகவரிகள் மற்றும் வெளிநாட்டு முகவரிகள் இரண்டும் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
தமிழ் அரசியல் கைதியாக 16 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டிருந்த விவேகானந்தனூர் சதீஷ் என்ற அரசியல் கைதி நெருக்கடி மிகு சிறைக்குள் இருந்து எழுதிய துருவேறும் கைவிலங்கு எனும் ஆவண நூலின் ஆய்வறிமுக நிகழ்வானது அண்மையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. நூல் அறிமுக நிகழ்வில் கிடைக்கப்பெறுகின்ற ஊக்கத்தொகை முழுவதும் மீதமுள்ள சக தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை செயற்பாட்டிற்கு உதவ வேண்டும் என்கின்ற நூலாசிரியரின் நன்னோக்கமாக இருந்தது. அதற்கமைய நிகழ்வரங்கில் தேறிய நிதி தொகையை அந்த அரசியல் கைதியின் தாயாரான செல்லையா பவளவள்ளி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக செயற்பட்டு வருகின்ற தன்னார்வ மனிதநேய செயலமைப்பான குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் மற்றும் செயற்பாட்டாளர் அருள்வந்தனா ஆகியோரிடம் கையளித்துள்ளார். இதேபோன்று இந்நூலின் முதல் வெளியீட்டு நிகழ்வானது 2023ஆம் ஆண்டு நோர்வே தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்றிருந்த போது கிடைக்கப்பெற்ற ஊக்கத்தொகையையும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயலூக்கத்திற்காக கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.